ஆட்டுக்கொல்லி நோய் குறித்த விழிப்புணர்வு ஆப்பிக்கோடு கால்நடை மருந்தக கால்நடை உதவி மருத்துவர் எஸ் லோகேஸ்வரி அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
குமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ பலவிதமான கால்நடை வளர்ப்பு, குறிப்பாக வந்து கோழி, ஆடு, மாடு, பன்றி இப்படி பல கால்நடைகளை வளர்த்துட்டு இருந்தாலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்கிறவங்க இந்த புறக்கடை கோழி வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இடத்துல குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி அவங்களுக்கு கொஞ்சம் போஷாக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கோழிகள் வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது இப்படி இருக்கிற இடத்துல இதெல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் குறிப்பாக வந்து முன்னாடியெல்லாம் அஞ்சு பிள்ளைங்க ஆறு பிள்ளைங்க ஒவ்வொரு வீட்லேயும் இருப்பாங்க. அவங்கள வந்து திருமணம் பண்ணி கொடுக்கணும், ஒரு ஆத்திர அவசரம், படிக்க வைக்கிற செலவு இப்படிங்கிற தேவைகளுக்காக கூட இப்போ குறிப்பாக வந்து ஆடுகளை வந்து வளர்த்துட்டு இருந்ததாகவும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆடு வளர்ப்புல ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வருமானம் கிடைக்குது. அந்த அடிப்படையில் இப்போ ஆடுகள் வளர்ப்பில் வந்து அதிக பேர் ஆர்வம் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆடு வளர்க்கணும் அப்படின்னா குறிப்பாக வந்து அதை வந்து சரியான முறையில் வளர்க்குறது, பராமரிக்கிறது, சரியான தடுப்பூசி, தடுப்பு மருந்துகள் இது கொடுத்து வளர்த்தோன்னா வெற்றியாளர் ஆகலாம். இப்படிப்பட்ட பல சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்காக ஆப்பிக்கோடு கால்நடை மருந்தகத்தினுடைய கால்நடை உதவி மருத்துவர் அவங்க வருகை தந்திருக்காங்க. அவங்ககிட்ட இந்த கேள்விகளெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், இந்த ஆடுகளை வந்து இந்த குறிப்பாக வந்து தாக்கக்கூடிய நோய்களாக வந்து சொல்லும்போது ஆட்டுக்கொல்லி நோய் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆட்டுக்கொல்லி நோய் அப்படின்னா என்ன மேடம்? அதை பற்றி ஏன் மேடம் அதிகமாக பேசுகிறோம்?
ஆட்டுக்கொல்லி நோய் வந்து ஒரு வைரல் தொற்று. இது நம்ம இங்கிலீஷில் வந்து பிபிஆர்னு சொல்லுவோம், பெஸ்டிடெஸ் பெட்டிட்டிஸ்னு. ஆடுகளுக்கு நிறைய விதமான வைரல் நோய் இருக்கும்போது நம்ம ஏன் முக்கியமாக இந்த ஆட்டுக்கொல்லி நோயை பற்றி பேசணும் அப்படின்னா நிறைய விதமான காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்த நோய் வந்து ரொம்ப வேகமாக பரவக்கூடிய தன்மையுடையது. இன்னொன்று, நோய் தொற்று இருக்குது அப்படின்னா நோய் பாதிப்பு தன்மை வந்து ஐம்பதுலேருந்து எண்பது சதவீதம் வரையும் இருக்குது. அதுவே நோய் பாதிப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதனால ஏற்படுற உயிரிழப்பீடு வந்து ஐம்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரையும் இருக்குது. அப்போ பர்சன்டேஜ் வைஸ் வந்து இது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுவே வந்து ஒரு வேற வைரல் நோய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அஞ்சுலேருந்து பத்து சதவீதம் தான் வந்து உயிரிழப்பீடு. அப்போ தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கிறது கொத்து கொத்தா ஆடுகள் சாகிற மாதிரி. இப்போ ஒரு ஆட்டு பண்ணையில நம்ம ஒரு ஐம்பதுலேருந்து நூறு ஆடு வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு ஆடுக்கு இந்த நோய் தொற்று வந்துருச்சுன்னா அடுத்தடுத்த ஆடுகளுக்கு ரொம்ப வேகமாக பரவி நூறு ஆடுமே வந்து காலி ஆயிடும். அப்போ இது வந்து ஒரு மாஸ் டெத்து. இப்படி இருக்கும்போது நமக்கு கால்நடைகளோட எண்ணிக்கை ரீதியாகவும் நம்மளுக்கு கம்மியாக தான் ஆகுது, பொருளாதார ரீதியாகவுமே வந்து நம்ம ரொம்ப பின்னடைவை சந்திப்போம். ஏன்னா நமக்கு தெரியும், ஆடுகள்ல இருந்து நம்ம அதிகமான வகையில பயன்படுறோம். உயிரோட இருக்க ஆடுகளை ஏற்றுமதி இறக்குமதி செய்யறதா இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து கிடைக்கிற இறைச்சியா இருக்கட்டும், அதுலேருந்து கிடைக்கிற பாலாக இருக்கட்டும், ஆடுகள்ல இருந்து கிடைக்கிற தோல்ல இருந்து நம்ம நிறைய பொருட்கள் செய்கிறோம். செம்மறி ஆடுகள்ல இருந்து நம்ம கம்பளி தயாரிக்கிறோம், அதுலேருந்து நம்ம நிறைய பொருட்கள் செய்கிறோம். போர்வையாக இருக்கட்டும், லெதர் மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறையா செய்கிறோம். இது எல்லாமே வந்து நம்ம பொருளாதார ரீதியாக நம்மளோட மதிப்பை வந்து கூட்டுற ஒரு விஷயம். இப்போ இவ்வளோ பெரிய மாஸ் டெத் இருக்கும்போது நம்மளோட பொருளாதாரம் வந்து அடிவாங்குது. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, ஒரு சாதாரண ஒரு வியாபாரிக்கு வந்து வியாபார நஷ்டமா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன ஏழை விவசாயி நான் வீட்டில் வந்து ஒரு ஆடு தான் வளர்க்குறேன், ரெண்டு ஆடு தான் வளர்க்குறேன்னு அதை மட்டும் நம்பி இருக்கும்போது அவங்களோட அடிப்படை வாழ்வாதாரமும் அதில் பாதிக்குது.
அப்போது உள்ளூர் வர்த்தகத்துலேருந்து நாடு விட்டு நாடு செய்கிற வர்த்தக வரையும் இந்த ஆடுகளோட பங்களிப்பு வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் போது நம்மளோட கிராஸ் ஜிடிபியவே அது வந்து பாதிக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரம் தாக்கம் இருக்கிறதுனால தான் ஆட்டுக்கொல்லி நோயை பற்றி நம்ம முக்கியமாக பேசுகிறோம்.
ஆட்டுக்கொல்லி நோய் அப்படிங்கிற வைரல் நோய் அப்படின்னு சொன்னீங்க. இந்த நோய் வந்து இப்போ மற்ற கால்நடைகள், இப்போ ஆடுகளுக்கு கூட கோழி, மாடு, அப்புறம் பன்றி, இப்படி பல இதுங்கள் சேர்ந்து சில பேர் வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த மற்ற கால்நடைகளையும் இது தாக்குமா எப்படி மேடம்?
பாதிப்பு அப்படிங்கிறது நம்மளுக்கு வெள்ளாடுகள்லையும் செம்மறி ஆடுகள்லையும் தான். உயிரிழப்பும் வந்து வெள்ளாடுகள்லையும் செம்மறி ஆடுகள்லையும் தான். மற்றபடி வந்து உயிரிழப்பு இருக்கிறது வந்து காட்டு விலங்குகளில் மானில் வந்து அதிகமான உயிரிழப்பு இருக்குது. அதே மாதிரி ஒட்டகத்துலேயும் இருக்கிறதா நம்மளுக்கு ரிப்போர்ட்ஸ் இருக்குது. அதை தாண்டி நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்க பசுக்களுக்கோ எருமைகளுக்கோ பன்றிகளுக்கோ நோய் வருமா அப்படின்னா வரும். ஆனால் நோய் தொற்று ஏற்படும். அதனால் வந்து நோய் அறிகுறியோ நோய் பாதிப்போ இழப்பீடோ எதுவுமே இருக்காது. நம்மளுக்கு நோய் வந்த மாதிரி தெரியாது. ஒரு கால்நடைகள்லேருந்து இன்னொரு கால்நடைக்கு நோய் பரவவும் செய்யாது. அது மாட்டுக்கும் தொற்று ஏற்படும். தனக்குத்தானே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதுவே வந்து தன்னை காப்பாற்றிக்கும். இப்போது பார்க்க வேண்டியது நம்ம ஆடுகளை மட்டும்தான்.
குறிப்பிடும்படியாக அந்த ஆட்டுக்கொல்லி நோய் பாதிப்புக்குள்ளான கால்நடைகள் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் பார்க்கும்போது கண்டுபிடிக்கிற மாதிரி?
இந்த வைரஸ் வந்து ஆடுகளோட உடம்புல முக்கியமாக ரெண்டு பகுதியை வந்து பாதிக்குது. ஒன்று வந்து சுவாச மண்டலம், இன்னொன்று வந்து ஜீரண மண்டலம். இப்போ சுவாச மண்டலம்னு சொல்லும்போது நுரையீரல் சம்பந்தமாகவும் மூச்சுக்குழாய் சம்பந்தமாகவும் பிரச்சனைகள் இருக்கும். முதல்ல வந்து காய்ச்சல் அதிகமாக இருக்கும். நூற்றி நாலுலேருந்து நூற்றி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வரையும் வந்து காய்ச்சல் இருக்கும். அடுத்து இருமல் இருக்கும், நல்ல சளி இருக்கும். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா செவ செவன் இருக்கும். நம்மளுக்கு மெட்ராஸி வந்துச்சுன்னா எப்படி செவந்து போயிருக்கும், அந்த மாதிரி செவ செவன் இருக்கும். மூக்குல இருந்தும் கண்ணுல இருந்தும் முதல்ல வந்து நீர் மாதிரி வடிய ஆரம்பிக்கும். இப்போ வந்து விவசாயிங்களோட கம்ப்ளைனே வந்து நீராக வடியுதுன்னு தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போக போக வந்து அது ரொம்ப கட்டி கட்டியாக சளி மாதிரி, நம்மளோட மூக்கு சளி மாதிரி மஞ்சள் கலர்லேயோ இல்லை வெள்ளை கலர்லேயோ கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிடும். அப்போ மூக்கில் சளி இருந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா காஞ்சி போய் மூக்கை சுற்றி பக்குலாம் ஃபார்ம் ஆகிடும். அப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அதோட தோற்றம் வந்து மூக்கை சுற்றி காஞ்சி போன பக்கா இருக்கும். கண்ணுலேயும் அதே மாதிரி தான், முதல்ல தண்ணியாக வரும். அப்புறம் திக்காக வரும்போது என்ன ஆகும்னா பிசு பிசு தன்மையினால இமைகள் ரெண்டும் வந்துட்டு மூடிக்கும். இன்னொன்று வந்து நுரையீரலை பாதிக்கிறதுனால மூச்சு விடுறதுக்கு ரொம்ப சிரமப்படும், இழுத்து இழுத்து மூச்சு விடும், அது சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். ஜீரண மண்டலம்னு பார்க்கும்போது வாயிலிருந்து குடல் வரையுமே நம்மளுக்கு வந்து ஜீரண மண்டலம் தான். இப்போ வாயின்னு சொல்லும் போது வாயை சுற்றி ஃபுல்லாக புண்ணு இருக்கும். முக்கியமாக வந்து கீழ் உதடுல சுற்றி புண்ணாக இருக்கும். அந்த ரெண்டு உதடும் சேர்ற இடம் கமிஷர்ஸ்னு சொல்லுவோம், அந்த இடத்துல வந்துட்டு புண்ணு இருக்கும். வாயை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்க்குள்ள நாக்கில் வந்து அல்சர் வந்த மாதிரி புண்ணு புண்ணாக இருக்கும். டென்டல் பேட்னு சொல்லுவோம். ஆடுகளுக்கு கீழ் வரிசையில் மட்டும்தான் பல்லு இருக்கும், மேலே வந்து எம்டியாக தான் இருக்கும். அதை வந்து நம்ம டென்டல் பேட்னு சொல்லுவோம். அந்த இடத்துலையும் அல்சர்ஸ் இருக்கும். இப்போது இவ்வளோ வாய் ஃபுல் சுற்றி இவ்வளோ புண்ணு இருக்கும் போது ஆடால் வந்து தீவனம் எடுத்துக்க முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உடம்பு வந்து இளைச்சிரும். அப்போ நல்லா ஒரு கொழுத்திருந்த ஆடு வந்து நோய் வந்த ரெண்டு மூணு நாள்லேயே வந்து இளைச்சி போய் ஒரு மாதிரி ரொம்ப ஒல்லியாயிடும். குடல் பாதிக்கிறதுனால நம்மளுக்கு பீச்சல் இருக்கும். பீச்சல்னு சொல்லுவோம், கழிச்சல்னு சொல்லுவோம்.
கழிச்சல். ம்.
முதல்ல எப்படி ஆரம்பிக்கும்னா தண்ணியாக தான் போக ஆரம்பிக்கும். போக போக வந்து கொஞ்சம் சளி கலந்த மாதிரியும் கொஞ்சம் ரத்தம் கலந்த மாதிரியும் போக ஆரம்பிக்கும். இது இல்லாமல் வந்து வேற என்னென்ன அறிகுறிகள் இருக்கும்னா, ஆடு செனையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை இப்போ தான் கெடாய்க்கு கட்டி விட்டுருக்கோன்னா செனை பிடிக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். இந்த வைரஸ் பொறுத்தவரையும் இது ஒரு நோய் தாக்க தன்மை வந்து ஒன்றுலேருந்து பத்து நாள் தான். முதல் நாளில் நோய் அறிகுறி ஆரம்பிச்சது அப்படின்னா ஆறு நாள்லேயோ ஏழு நாள்லேயோ வந்துட்டு நம்ம கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நீர் சத்தும் கம்மியாகி அதோட உடல் சூடு வந்து ரொம்ப கம்மியாகி அது இறந்துரும். அறிகுறிகள் ஆரம்பித்த உடனே நம்ம மருத்துவர் அணுகி மருத்துவம் பார்க்கறது ரொம்ப முக்கியம்.
சரி மேடம், இந்த நோய் பாதிப்பு எப்படி பரவுது மேடம்?
இந்த நோய் வந்து எப்படி பரவும் அப்படின்னா மற்ற நோய் மாதிரி ஈக்கல்னாலேயோ கொசுக்கள்னாலேயோ இல்லை ஒட்டுண்ணிகள்னாலேயோ பரவாது. இது வந்து க்ளோஸ் கான்டாக்ட் மூலயமா தான் பரவுது. அதாவது ஒரு ஆடும் இன்னொரு ஆடும் ரொம்ப நெருக்கமாக இருக்கும் போது பக்கத்து பக்கத்தில், அது கொட்டகை அமைப்பு மூலமாக இருக்கலாம், இல்லை வேற காரணத்தினால ரெண்டு மூணு ஆடுகள் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கும் போது தான் பரவுது. முன்னாடி வந்து அறிகுறிகள்லாம் பார்த்தோம், சளி இருக்கிறது, பீச்சல் இருக்கிறதுன்னு. அப்போது இது மூலமாக தான் வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஆடுகளுக்கு பரவுது. ஏன்னா இப்போ ஒரு பத்து ஆடு வளர்க்குறோன்னா அதுக்கு பொதுவாக தான் நம்ம தீவன தொட்டியும் தண்ணி தொட்டியும் வச்சுருப்போம். அப்போ ஒரு நோய் வந்து அஃபெக்டான ஆடு வந்து அந்த தொட்டியில் தீவனம் எடுத்துக்குது, தண்ணி குடிக்குது, அந்த இடத்துல வைரஸை விட்டுட்டு போயிடும். அப்போ ஒரு ஆரோக்கியமாக இருக்க ஆடும் அதே தொட்டியில் வந்து தீவனம் எடுக்குது, தண்ணி குடிக்குதுன்னா அந்த ஆடுக்கு வந்து இந்த நோய் பரவும். இல்லை அப்படின்னா நம்ம மேய்ச்சலுக்கு வந்து ஆடுகளை வந்து ஃப்ரீயாக விட்டுருவோம். சில பேர் தான் வந்துட்டு கொட்டகையில் வச்சு ஸ்டால் ஃபீடிங்லாம் பண்ணுறாங்க, புல் அறுத்து போட்டு வைக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மேய்ச்சல் நிலத்துல தான் விடுவாங்க. அப்போது முன்னாடி நேற்று வந்து அந்த மேய்ச்சல் நிலத்துல ஒரு அஃபெக்டான ஆடு வந்து அங்கே மேய்ஞ்சிட்டு போயிருக்குன்னா அந்த இடத்துல வைரஸை விட்டுட்டு போயிருக்கும். நம்மளுக்கு அது தெரியாது. நம்ம எப்பயும் போல் விடுற மாதிரி அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு ஆடுகளை விட்டுடுவோம். அப்போ அது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நோய் பரவுது.
இப்போ ஒருவேளை நோய் வந்துருச்சு, அதை வந்து கண்டுபிடிச்சிட்டோம், அதை தடுக்கிறதுக்கான என்ன பண்ணலாம்?
தடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து இப்போ பார்த்தது எல்லாமே வந்து ஒரு ஆட்டுலேருந்து இன்னொரு ஆட்டுக்கு தான் இந்த நோய் எப்படி பரவும் அப்படிங்கிறது. இப்போ வந்து சில வியாபாரிகள் கேட்கலாம், நான் வந்து கொட்டகையில் மட்டும்தான் வளர்க்குறேன், என் ஆடு வந்துட்டு எங்கேயும் வெளியும் போகல, நானும் வந்து எதுவும் பண்ணல, எப்படி என் ஆட்டுக்கு வந்து இந்த நோய்? அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்னா, சந்தையிலேருந்து நம்ம ஆடு வாங்கிட்டு வருவோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு பத்து ஆடு இருக்கும், இன்னொரு பத்து ஆடு வாங்கலான்னு சந்தைக்கு போவோம். சந்தையில் வந்து நம்ம ஆடை பார்த்து தான் வாங்குவோம், எல்லாம் ஆரோக்கியமாக தான் இருக்கும். ஆனால் எல்லா வைரல் தொற்று நோய்க்குமே வந்து இன்குபேஷன் பீரியட்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த வைரஸ் வந்து ஆடு உடம்புல போனதுலேருந்து அறிகுறிகள் காமிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுதோ அதான் வந்து இன்குபேஷன் பீரியட். இந்த ஆட்டுக்கொல்லி நோயோட இன்குபேஷன் பீரியட் வந்து ஆறு நாள். அப்போது சந்தையில் நம்ம ஆடை பார்க்கும்போது ஆரோக்கியமாக தான் இருக்கும். அதை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம ஆடுகளோட சேர்ந்து விட்டதுக்கு அப்புறமா ஒன்று ரெண்டு நாளில் வந்து அறிகுறிகள் ஸ்டார்ட் ஆகும். நம்ம முன்னாடி பார்த்த அறிகுறிகள் பீச்சலாக இருக்கட்டும், இல்லை இருமல், சளின்னு ஸ்டார்ட் ஆகி நம்மளோட ஆடுகளுக்கு வந்து பரவ ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து எப்படி தடுக்கலாம்னா, நம்மளோட மந்தைகளுக்கு வந்து புதுசாக ஆடுகள் வாங்குறோம் அப்படின்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தனிமைப்படுத்தி வைக்கணும். கொரோனா பீரியடில் நம்ம எப்படி நம்மளை தனிமைப்படுத்தி வச்சுக்கிட்டோமோ அந்த மாதிரி தனிமைப்படுத்தி வைக்கணும்.
பத்து நாளுக்கு அப்புறமா அந்த ஆடுகளுக்கு வந்து எந்த விதமான அறிகுறியும் இல்லை, அது நல்லா ஆரோக்கியமாக இதான் இருக்குது அப்படின்னு நம்ம நூறு சதவீதம் தெளிவானதுக்கு அப்புறம் தான் நம்மளோட மந்தைகளோட சேர்த்து விடணும். இது வந்து பெஸ்ட் மெத்தட் நம்ம வந்து வராமல் தடுக்கிறதுக்கு. வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துக்கணும்.
சரி மேடம், அதாவது இந்த ஆட்டுக்கொல்லி நோய் வராமல் இருக்கிறதுக்காக தடுப்பூசிகள் இருக்கா?
இருக்குது, ஆட்டுக்கொல்லி நோய்க்கு தடுப்பூசி இருக்குது. முக்கியமாக இந்த ஆட்டுக்கொல்லி நோய் வந்து எந்த சீசனில் பரவுது அப்படின்னா குளிர்காலத்துலேயும் மழைக்காலங்கள்லையும் மட்டும்தான். அப்போது நம்மளுக்கு குளிர்காலம்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு நவம்பர் டிசம்பர் வரும். அப்போ தடுப்பூசி வந்து நம்மளுக்கு அக்டோபரில் வந்து வருஷம் வருஷம் வந்து அக்டோபரில் நம்ம தடுப்பூசி போட்டுக்கிறோம்.
ஓகே,
எந்த மாதிரியான ஆடுகளுக்கு தடுப்பூசி போடலான்னா நாலு மாதத்துக்கு மேலே உள்ள ஆடுகளுக்கு தான் நம்ம தடுப்பூசி போட முடியும். ஆடு சப்போஸ் செனையாக இருந்துச்சு அப்படின்னா தடுப்பூசி போடுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம், போடக்கூடாது.
சரி. ஒருவேளை நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போது ஆடு வளர்த்தா அமோகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் சில இளைஞர்கள், பெரியவங்க இந்த கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு மோகம் கூட இருந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்டவங்க முதல்லே அதை வளர்க்கிறதுக்கான அனுபவம் இல்லைன்னா பயிற்சி இல்லைன்னா கால்நடை மருத்துவர்கள்ட்ட ஏதாவது அறிவுரை கேட்டு கூட தெரிஞ்சு சில பேர் வளர்ப்பாங்க. சில பேர் ஆரம்பத்திலே மொத்தமாக ஆடுகளை வாங்கி விட்டு வளர்ப்பாங்க. மொத்தமாக நீங்கள் சொன்னீங்க மந்த மந்தையாக அது இறந்து போயிடும் அப்படின்னு சொன்னீங்க. இது என்னடா இப்படி ஆகிப்போச்சு, பெரிய அளவில் பொருளாதாரத்தை மேம்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஆரம்பித்தோம், இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறவங்க இந்த ஆடுகளை எடுத்துகிட்டு போய் அதை பரிசோதனை, அதாவது உடற்கூறுகளை வந்து சோதனை செய்கிறது வழி இந்த மாதிரி நோய் பாதிப்புக்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சில கால்நடை மருத்துவர்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி கூட அவங்க பரிசோதனை பண்ணி தெரிஞ்சுக்கிடலாமா? அதை விழிப்புணர்வு பற்றி சொல்லுங்கள் மேடம்.
பரிசோதனை பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் என்னென்னா பரிசோதனை நம்ம எப்போ பண்ணுவோம்? ஆடு இறந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடியே வந்து இதோட அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போ பரிசோதனை பண்ணுறது மூலயமா இது என்ன நோயின்னு வேணால் நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாமே தவிர பரிசோதனை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை காப்பாற்ற முடியாது. வருமுன் காப்பது தான் நம்மளுக்கு சிறந்தது.
சரி சரி இதை தவிர வேறு ஏதாவது நோய்கள், இந்த ஆட்டுக்கொல்லி நோய் தவிர வேறு ஏதாவது நோய்கள்?
வராமல் பார்த்துக்கணும். ஆட்டுக்கொல்லி நோய் தான் வந்து அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துது. மற்ற சில நோய்கள் வந்து அந்த சீசனுக்கு இருக்கும். நம்மளுக்கு வந்து ப்ளூ டங்குன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி நோய்கள் வந்து நம்மளுக்கு வரும். இல்லை வந்து அம்மை நோய்கள், சில அம்மை நோய்கள் வருது. அது எல்லாமே வந்து சீசனலாக இருக்கும். அதே சமயம் இது இது எந்த அளவுக்கு வந்து இழப்பீடை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தாது. ஆட்டுக்கொல்லி நோய் தான் வந்து ஒரு மாஸ் டெத் ஏற்படுத்துது.
இந்த ஆட்டுக்கொல்லி நோய்க்கும் குடல் புழு நீக்கத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
வெறும் குடற்புழு நீக்கம்னு மட்டும் நம்ம அதை குறுக்கிட முடியாது. சில முன்காரணிகள்னு சொல்லுவோம். இப்போது ரெண்டு பேட்சான ஆடுகளாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்து எல்லா முறையுமே சரியாக பராமரித்து ஹெல்த்தியாக சில ஆடுகள் நிற்குது. இந்த பக்கம் வந்து ஆடு வாங்கினதுலேருந்து நான் குடற்புழு நீக்கமே பண்ணலை அப்படிம்பாங்க. அதை சரியாக பராமரிக்காததுனால மேலே ஃபுல்லாக ஒட்டுண்ணி இருக்கும். இல்லை இந்த பிபிஆர்ன்ற வைரல் காய்ச்சல் மாதிரி ஆடுகளுக்கு வந்து ஆர்ஃப்னு சொல்லிட்டு இதே மாதிரியான சில சிம்டம்ஸோட வந்து வைரல் நோய் இருக்குது. அது இருந்தாலும் சரி, இல்லை சரியான ஊட்டச்சத்து இல்லாமல் வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால பிபிஆர் நோய் வந்து ஆரோக்கியமாக இருக்க ஆடுகளை விட நம்ம இப்படி பராமரிப்பு காரணமாக ரொம்ப டவுனாக இருக்கும்போது அந்த ஆடுகளை ரொம்ப ஈஸியாக பாதிக்குது. அப்போது நம்ம வந்து குடற்புழு நீக்கம் கரெக்டாக பண்ணிக்கணும். இப்போ ஆடு வாங்குறோம் அப்படின்னா குட்டியாக இருக்கும்போது ரெண்டு வாரத்தில் நம்ம வந்து குடற்புழு நீக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வந்து கரெக்டான இடைவேளியில் வந்து குடற்புழு நீக்கம் பண்ணிக்கணும்.
சரி, இந்த ஆடு வளர்க்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய கால்நடை மருந்தகத்தின் சார்பாக ஏதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரியோ இல்லை முகாம்கள் வழியாகவோ இந்த மாதிரியெல்லாம் ஆடு வளர்க்குறது இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஆடு வளர்ப்பை வந்து நீங்கள் அமோகமாக செய்யலாம், எந்தவித இழப்பீடும் இல்லாமல் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கால்நடை மருந்தகத்தின் சார்பாக ஆடுகள் வளர்ப்பு வளர்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு ஏதாவது முகாம்கள் வழியாகவோ விழிப்புணர்வு வழியாகவோ ஏதாவது செயல்பாடுகள் நடந்துட்டுருக்கா?
நம்மளோட டிபார்ட்மெண்ட்லேருந்து நிறைய முகாம்கள் வந்து போடுறோம். அது குறிப்பாக வந்து ஆடுகளுக்குன்னு மட்டும் இல்லை, முகாம்னு இருக்கும்போது நம்மளுக்கு அங்கே வந்து எல்லா கால்நடைகளுமே வருது. அப்போ எந்த யாருக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து விழிப்புணர்வு கொடுத்து அவங்களுக்கு அதை பற்றி நம்ம சொல்லித்தரோம். ஆடுகளுக்குன்ற முகாம்னா வந்து நம்மளுக்கு இந்த தடுப்பூசி முகாம்களுக்கு தான் இருக்குது. வருஷ வருஷம் வந்து பிபிஆருக்கான தடுப்பூசி வந்து முகாமாக நம்ம நடத்துகிறோம்.
இந்த ஆட்டுக்கொல்லி நோயை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஏதாவது தீம் மாதிரி வச்சுருப்பாங்க, இந்த வருஷத்தில் நாம் இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு. இந்த ஆட்டுக்கொல்லி நோய்க்கு இத்தனை வருஷத்துக்குள்ளே இந்த ஆட்டுக்கொல்லி நோய் இல்லாத ஒரு உலகமாக மாற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது தீம் மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இருக்குது சார். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த ஆட்டுக்கொல்லி நோய் வந்து வாழ்வாதார ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாகவும் சரி அதிகமான பாதிப்பை ஏற்படுத்துறதுனால நம்மளுக்கு எஃப்ஏஓன்னு சொல்லி ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் அவங்களும் வேர்ல்டு ஹெல்த் அனிமல் ஆர்கனைசேஷன் இருக்குது அவங்களும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்த ஆட்டுக்கொல்லி நோயை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. அவங்களோட சைட்லேருந்து அவங்க நிறையா ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. மக்களாக வந்து நம்மளும் வந்துட்டு அதுக்கேற்ற ஒரு விழிப்புணர்வும் ஆட்டுக்கொல்லி நோயை பற்றின முக்கியத்துவமும் தெரிஞ்சு நம்ம ஆடுகளை வந்து பராமரிக்கணும்.
சரி, அதாவது இது வரைக்கும் அதாவது ஆட்டுக்கொல்லி நோய் எப்படி வருது, மற்ற கால்நடைகள்லேருந்து வருதா, இல்லை எப்படியெல்லாம் பரவுது, அதை வந்து நோய் பாதிப்புக்குள்ளான கால்நடைகள் குறிப்பாக வந்து ஆடுகளை வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும், புதுசாக ஒரு இடத்துல சந்தைகள்லையோ இல்லை வெளி இடத்துலேருந்து வாங்குகிறோம் அப்படின்னா ஆடுகளை வந்து எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அழகாக புரிகிற மாதிரி சொன்னீங்க. கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் குடல் புழு நீக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கால்நடை மருந்தகத்தின் சார்பாக ஒவ்வொரு கால்நடை வளர்ப்பாளர்களுக்கும் புரிய வைக்கிற மாதிரி முகாம்கள் வழியாகவும் இல்லை விழிப்புணர்வு ஏற்படுத்த மாதிரியான பதாகைகள் வழியாகவும் மக்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி முப்பதில் இந்த ஆட்டுக்கொல்லி நோய் இல்லாத ஒரு இந்தியாவாக மாற்றணும் அப்படிங்கிற கொள்கையில் எங்களுடைய செயல்பாடுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக அதை அடைஞ்சே தீருவோம் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை மக்களுக்கு புரிகிற மாதிரி நம்முடைய குமரி பண்பலைக்காக வருகை தந்து பொறுமையாக அழகாக இவ்வளோ நேரமும் பகிர்ந்துக்கிட்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
இதுவரை ஆட்டுக்கொல்லி நோய் குறித்த விழிப்புணர்வு ஆப்பிக்கோடு கால்நடை மருந்தக கால்நடை உதவி மருத்துவர் எஸ் லோகேஸ்வரி அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
உடன் உரையாடியவர் எஸ் சிவகுமார்.